என்ன டாபிக் எடுத்துக்கலாம் இன்னைக்கு?
தாட்டோட வீக்னஸா இருக்கிறதுங்கிறது ஒரு
அதாவது விட்னஸிங் நேற்று சொல்லி ஒரு ஒரு வார்த்தை. அந்த அந்த வார்த்தை ஏன் வந்ததுன்னு சொல்லி சொன்னா, ஆன்மாவை பற்றி சொல்லும் பொழுது ஆன்மா வந்து நித்திய சாட்சின்னு சொல்லி ஆன்மாவுக்கு ஒரு ஒரு பெயர். அதனால அந்த இதை வந்து ஆன்மாவோட லிங்க் பண்ணி அந்த சாட்சி தன்மை இன்னைக்கு சொல்லி வரும்போது, அதனால என்னன்னா அந்த சாட்சிங்கிற ஒரு ஒரு ஸ்டேட்டஸுக்கு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு முக்கியத்துவம் தரும். மற்றபடி இல்லைன்னு சொன்னா அந்த விட்னஸிங்கிற ஆஸ்பெக்டே வராது. இப்ப அந்த அந்த ஆன்மாவோட இணைச்சதுனால விட்னஸிங் ஸ்டேட்டுங்கிற மாதிரி ஒரு இது வந்துட்டது. அது அடுத்த கட்டத்துக்கு என்ன மாதிரி மாறிட்டுதுன்னு சொல்லி சொன்னா, நம்ம எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டே இருக்கணும், ஒரு சாட்சியா இருந்து கவனிக்கணும்ங்கிற மாதிரி ஒரு இதை கொடுத்து அது ஒரு யோகாவில் ஒரு பயிற்சியாவே மாறிட்டு. ஆனா நம்ம கவனிக்கிறது ஒரு இதை வாட்ச் பண்றதுன்னு சொல்லி சொன்னாலே பார்த்தா அதுல என்ன என்ன இருந்தாலும் நீங்க வாட்ச் பண்ணும்போது பின்னால பிஹைண்ட் வந்து ஒரு மோட்டிவ் இருக்கும். மோட்டிவ் இல்லாம நீங்க எதுவுமே வாட்ச் பண்ண முடியாது. ஆனா அது ஒரு மோட்டிவோட பயன்படுத்துற மாதிரி அது மாறி போச்சு. அதனால அது யோகா ப்ராசஸுக்கு அந்த இது வந்து அப்படி ஆன்மாவில இருந்து யோகாவுக்கு மாறிட்டு. அதனால அது வந்து உண்மையான ஸ்டேட்டஸ் அப்படி கிடையாது. அதாவது என்னன்னா ஆன்மாவுக்கு வந்து எந்த இதுலையுமே பொறுப்பு கிடையாதுங்கிற மாதிரி ஒரு இதுல வந்து விட்னஸிங்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் சொல்றது. உதாரணமா சொல்ல போனா, ஒரு சினிமாவை நம்ம வந்து ஒரு ஸ்கிரீன்ல பாக்குறோம். அந்த சினிமா ஸ்கிரீன் வந்து எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கு. கதாநாயகனுக்கு வில்லனுக்கு சொல்லி தனிப்பட்ட முறையில வில்லனுக்கு ஒரு ஸ்கிரீன், கதாநாயகனுக்கு ஒரு ஸ்கிரீன்ல வந்து எல்லாருக்கும் பொதுவா ஒரே ஸ்கிரீன் தான். அந்த ஸ்கிரீன்ல எல்லாமே காட்சிகள்லாம் நடக்குதுங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு அம்சத்தை வந்து அதை விட்னஸிங் ஸ்டேட் அல்லது எல்லாத்துக்கும் இன்வால்மெண்ட் இல்லாத ஒரு ஸ்டேட்டுங்கிறது தான். யாருக்காகவும் தனிச்சு பாத்தியப்பட்டது இல்லை, கதாநாயகனுக்கு மட்டும் தரல, வில்லனுக்கு மட்டும் தரலன்னு சொல்லி எல்லாருக்கும் பொதுவானதுங்கிறது ஒரு காமன் ஃபேக்டரை மீன் பண்ற மாதிரி தான் விட்னஸிங்கிற ஸ்டேட்டு. அது ஆன்மாவுக்கு மட்டும்தான் பொருந்தும். ஆனா இப்ப அதை வந்து ஒரு பயிற்சியா பண்ணும் பொழுது அது யோகாவுக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. அதனால இப்ப நம்ம இந்த விட்னஸிங்கிறது சொல்லும் பொழுது இந்த யோகா வச்சு அந்த கேள்வியே வருது. அதனால அது வந்து அதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. உண்மையான விட்னஸிங் ஸ்டேட்டுக்கும் அந்த யோகா விட்னஸிங் சொல்லி சொல்றதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனா அதே நேரத்துல இது இது வந்து ஒரு பயிற்சியில நல்ல பயிற்சி, அதுவும் தப்பும் கிடையாது. அது இது நம்ம விலகி இருந்து பாக்குற மாதிரி நம்ம பாக்குறதுங்கிறது ஒரு ஆரம்ப காலத்துல நம்ம ஏதாவது ஒரு பயிற்சி முயற்சிகள் எல்லாமே நம்ம வந்து ஆன்மீகத்துல வந்து எல்லாருமே ஏதாவது பயிற்சி பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் அது தேவைப்படுது. அதனால அதுவும் தப்பு கிடையாது. அப்படி அது ஒரு ஒரு தப்பான அர்த்தத்தை எடுத்து யோகாவில இணைச்சாலும் கூட தப்பு கிடையாது. ஆனா அது அதுக்கும் கடந்து இருக்கு. அந்த விட்னஸிங் கான்சியஸ்னஸ், விட்னஸிங் ஸ்டேட்டுங்கிறது நாம மீன் பண்றதை விட கொஞ்சம் அதிகமான ஆழமா உள்ளது. நாம வந்து அதை இந்த மாதிரியும் பயன்படுத்திக்கலாம், பயன்படுத்தணும் தப்பு இல்லை. ஆனா அதனுடைய முழு மீனிங் வந்து அது ஆன்மாவை தான் குறிக்குது. என்ன சொன்னோம்னா ஆன்மாவை எதை குறிச்சாலுமே என்னாச்சுன்னு சொல்லி சொன்னா அது நம்முடைய சப்ஜெக்ட்ல இருந்தே அப்பால் போயிடுது. ஏன்னா ஆன்மா நம்ம விட்னஸ் விசுவலைஸ் பண்ண முடியாது. ஆன்மாங்கிறது பியாண்ட் எவரிதிங்கிற மாதிரி வந்துருது, எல்லாத்துக்கும் ஆதாரம்ங்கிற மாதிரி வந்துருது. அதனால அதை வந்து நம்ம ஆன்மாவை நம்ம இன்ஃபர் பண்ணிக்கிடலாம். நான் விட்னஸிங் ஸ்டேட்ல இருக்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு இல்லைன்னு சொல்ல முடியாது, நான் ஆன்மாவை தெரிஞ்சுக்கிட்டேன்னு இல்லைன்னு சொல்ல முடியாது, விட்னஸிங் ஸ்டேட்ல நான் பயிற்சி பண்றேன்னு சொல்ல முடியாது. அது பயிற்சி பண்றேன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னாலே அது யோகாவோட சேர்ந்தது.